வணக்கம். நான் சேலத்துலேருந்து பேசுகிறேன். இவர் பேர் முருகன். இவர் ஒரு கதையாசிரியர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் பெரிய படத்துக்கெலாம் வந்து 5 கதைகள் அற்புதமான கதைகள் வச்சுருக்காருன்னு சொல்கிறாரு. என்னென்ன கதைகள் வச்சுருக்காருன்னு இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்க்கலாம்.
வணக்கம், நான் சேலத்துலேருந்து பேசுகிறேன். என் பேர் முருகன். நான் ஒரு கதை ஆசிரியருங்க. பல வருஷமாக கதை எழுதிக்கிட்டு இருக்கிறேன். குறும்படத்துக்கு நிறையா கதைகள் எழுதி கொடுத்துருக்கிறேன். சினிமாவுக்காக 5 கதைகள் வித்தியாசமான முறையில் எழுதியிருக்கிறேங்க. சார் வணக்கம் சார். தயாரிப்பாளர், டைரக்டருங்க, பெரிய டைரக்டருங்க, சினிமா டைரக்டருங்களாம், அவங்களுக்காக நான் இந்த வீடியோவில் நான் பேசுகிறேங்க. நான் ஒரு கதை ஆசிரியருங்க. அதாவது எனக்கு நிறையா வாய்ப்பு வரதுக்காக நான் சென்னையெல்லாம் சுற்றி இருக்கிறேங்க. ஆனால் வந்து ரெக்கமெண்டு இல்லாததுனால நான் அப்படியே வீட்டோட இது கூலி வேலை செஞ்சுட்டு வீட்டில் தான் இருக்கிறேங்க. மற்றபடி சும்மா இருக்கிற நேரமெல்லாம் நான் கதை எழுதிக்கிட்டு இருக்கிறேங்க. லவ் ஸ்டோரியில் ஒரு கதை இருக்குதுங்க. ஆக்ஷனில் 2 கதை இருக்குதுங்க. பேய் படத்துக்கு ஒரு கதை இருக்குதுங்க. சாமி படத்துக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்காங்க சாமி படம். அது எது தமிழ் சினிமாவில் இதுவரையிலையும் யாரும் காணாத அந்த ஒரு கதை நீங்கள் படம் பண்ணீங்களா மிகப்பெரிய வெற்றி ஆகும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குதுங்க. முழு நீங்கள் அந்த கதையை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு நான் எழுதி வச்சுருக்கிறேங்க. வித்தியாசமான முறையில் எழுதி வச்சுருக்கிறேங்க. அந்த சாமி வந்து ஒரு ஊரில் வந்து எப்படி வந்து மேலோகத்துலேருந்து கீழே வந்து ஒரு மக்களை எப்படி காப்பாற்றுதுங்கிற முறையில் நான் எழுதியிருக்கிறேங்க. ரொம்ப கற்பனை முறையில் நான் எழுதியிருக்கேங்க. நீங்களே வந்து அந்த கதையை படிச்சிங்களா உங்களுக்கே நல்லா ஆச்சரியப்படுவீங்க. இந்த வீடியோவில் என் நம்பரு கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். மற்றபடி நேரடியாக பேசலாம். நன்றி, வணக்கம்.